Hi friends, welcome to Bhavani Aari Creatives. ஒரு செவன் டேஸாக நம்ம வந்து ஒர்க்கே போடலை. என்னென்னா வந்து நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் கிட்ட aari classes ஜாயின் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து thiruthani போய் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேங்க. ஸோ அதனால தான் என்னால் வந்து வீடியோ போட முடியல. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். அங்கே ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தாங்க aari classes, new new joining. So அவங்களுக்கு தான் நான் இப்போ வந்து திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்களுக்கு கொடுக்குற திங்ஸு பேசிக்கு அண்ட் அட்வான்ஸு எல்லாமே சேர்ந்து கலந்து மெட்டீரியலு இன்னும் கூட இருக்குது மெட்டீரியலு. ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகிறதுனால நான் ஷார்ட்டாக வந்து முடிச்சுக்கிட்டேன். அண்டு இந்த திங்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நாள் தான் வந்து பாரிஸ் போயிட்டு ஸ்டாண்டு எல்லாமே மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸாக நான் போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. என்னென்னா வந்து க ஷாப்புக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம். ஸோ ஷாப் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில், எங்கே போய் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயும் போல் தான் அகர்வால் அண்டு நீல்கண்ட் லேஸ் ஹவுஸு இந்த மாதிரி தான் வந்து நான் போயிட்டு திங்ஸ் வந்து வாங்கிட்டு வருவேன் பாரிஸில். இப்போ இந்த திங்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாண்டு அண்டு நீடிலு, அப்புறம் thread, silk thread, zari thread எல்லாமே வந்து அவங்களுக்கு பீட்ஸ், அந்த எட்டாம் நம்பர் பீட்ஸு அண்டு சம்கி ரைஸ் பீட்ஸு, அப்புறம் ஒயிட்டு பேர்ல்ஸு அண்ட் அதுக்கப்புறம் கட் பீடு, அப்புறம் சின்ன கட் பீடு அண்டு பெரிய கரதானா. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா twenty five twenty five gram packets வந்து நம்ம போட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். எப்பவுமே கிளாஸ் வரும்போது டக்குன்னு வந்து அப்படி அப்படியே வந்து ஒரு செட் ஆஃப் வந்து அப்படியே கொடுத்துருவேன் நான் கிளாஸில். ஸோ திடீர்னு வந்து சேர்ந்தது தான் இந்த ஃபைவ் மெம்பர்ஸுமே. ஸோ ரொம்ப இதுக்கு முன்னாடியும் வந்து நான் திருத்தணியில் கிளாஸ் எடுத்திருக்கேன். அது ரொம்ப நாள் ஆச்சு. அப்போல்லாம் வந்து எனக்கு வீடியோ போடுறதுக்கெலாம் வந்து அந்தளவுக்கு யோசனை இல்லை. ஸோ இப்போ தான் வந்து நம்ம இந்த வீடியோவை எடுத்து போட்டால் நிறைய பேர் இருப்பீங்கல்ல, இப்போது சென்னையில் கற்றுக்க முடியாதவங்க திருத்தணியில் இருப்பீங்க. ஸோ வந்து கற்றுக்க முடியாதுன்னு. ஸோ அதனால் இப்போ நம்ம கிளாஸஸ் திருத்தணிலையும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, அப்போ திருத்தணியில் இருக்கிற பர்சனாக இருக்கீங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு திருத்தணியில் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்போதைக்கு ஃபைவ் மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஊருக்கு வந்து நான் வந்து சாட்டர்டேவே கிளம்பி போயாச்சு. போயிட்டு சண்டே லெவன் தேர்ட்டிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணோம். So Sunday or Monday, Tuesday, Wednesday நல் ஃபோர் டேஸ் வந்து இருந்து முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் திருப்பி அவங்களுக்கு ஹோம்ஒர்க் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து வந்தேன். இப்போ நான் வந்து திருப்பி டூ வீக்ஸ் கழித்து திருப்பி thiruthani போவேன். ஸோ அதனால தான் என்னால் ப்ளவுஸ் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட முடியல. என்னென்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அம்மா வீட்டில் வந்து ஒய்ஃபை கனெக்ஷன்ஸ் இல்லை. ஸோ மொபைல் டேட்டா ரொம்ப லென்த்தியாக போகுதுன்னு சொல்லிட்டு சரி ஒரு ஃபைவ் டேஸ் வந்து நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு விட்டுட்டேன். சரி சென்னை வந்த பிறகு நம்ம வீடியோ வந்து ரொட்டீனாக போட்டுக்கலாம், ஸ்டார்டிங் வீடியோ இதுவாக தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த ஆறு நாள் கேப்க்கு அடுத்து நம்ம வந்து இந்த வீடியோ நம்ம போடுறோம். ஸோ ஆரி நீடில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்பயுமே வந்து இம்போர்ட்டட் நீடில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். பாம்பே நீடில் இந்த மாதிரி பாக்ஸில் வரும். ஸோ ஒரு நீடிலோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் கிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி நீடில் தான் வந்து நான் வாங்குறது. ஸோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நம்ம போட்டு எடுக்கும்போது அழகாக சூப்பராக வரும் இந்த நீடில். ஸோ நல்ல ஒரு ஸ்மூத்னஸாகவும் இருக்கும் அண்ட் ஒன்றுமே ஆகாது. இந்த பாக்ஸ் ஹண்ட்ரட் நீடில் இருக்கும், அதை அப்படியே நான் வந்து வாங்கிப்பேன். அண்ட் அதுக்கப்புறம் ச பீட்ஸ் போடுற நீடிலும் வந்து அதே மாதிரி பாம்பே நீடில். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அதுவும் வந்து ஹண்ட்ரட் நீடில்ஸ். ஸோ இது நான் ஏன் அப்படி அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா எப்பயுமே வந்து அவங்களுக்கு நான் வந்து போட்டு பார்த்து தான் கொடுப்பேன். ஸோ அதனால தான். ஸோ அதுக்கப்புறம் சுவிங் நீடில், ஸோ இந்த மாதிரி சில்க் த்ரெட்டு, ஸோ எல்லாமே வந்து ஒரு கவர் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் அவங்களுக்கு பார்சல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கவரில் போட்டு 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 ஃபில் பண்ணி அந்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே ரப்பர் பேண்ட் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு ஸோ பேக்கிங் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் வந்து ஆரி ப்ளவுசஸ் வீடியோ வந்து போடவே முடியல. ரேட்டிங்கோட நான் தொடர்ந்து வந்து நம்ம ஒரு கஸ்டமர் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் என்னால் போடவே முடியல அந்த ரெட் கலர் ப்ளவுஸுக்கு அப்புறம். ஸோ அவங்களது நம்ம நாளைக்கு பார்க்கலாம், நாளையிலேருந்து திருப்பி தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருவேன். சாரி மன்னிச்சிருங்க, வீடியோ போடாதால கோச்சிக்காதீங்க. அண்ட் இனிமேல் தொடர்ந்து வரும். அண்ட் இதில் ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்மளுக்கு aari classes ஜாயின் பண்ணவங்க வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து திருத்தணியில் இருக்காங்க. ஸோ அவங்களால சென்னை வந்து கற்றுக்க முடியாது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கான வீடியோ தான். ஸோ நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸு அண்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் வித் மெட்டீரியல். அண்ட் அதுக்கப்புறம் மூணு ப்ரைடல் ப்ளவுஸ், ரெண்டு ப்ரைடல் ப்ளவுஸ் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அட்லீஸ்ட் ரெண்டு ப்ரைடல் ப்ளவுஸாவது நீங்கள் பக்காவாக போட்டுக்கிட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் போவீங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம கொடுக்குற மெட்டீரியல்ஸ். அண்ட் இது கூட இன்னமும் திங்ஸ் இருக்குது, நான் வந்து எடுத்து வைக்கலை. ஸோ அது வந்து நம்ம கையில் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் இப்போ ச சண்டே வந்து மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அதில் மூணு ஸ்டூடெண்ட்ஸ் பயங்கர ஃபாஸ்ட்டாக போட்டுட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. ரெண்டே நாளில் ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்வர்ணா அவங்க பேர், அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஜி கடையிலேருந்து வந்திருந்தாங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டே வீடியோ தான் நான் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் வீடியோஸ் என்னால் எடுக்க முடியல, டைம் இல்லை, அதனால் நான் எடுக்கலை. கிளாஸ் கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இந்த மாதிரி ஃப்ரேம் போடுறோம்ல, நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடம் வருதுல்ல, இந்த இடம் வந்து கொஞ்சம் முன்னாடியே, அதாவது எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து லூஸ் பண்ணிட்டு அப்புறம்தான் வந்து இதில் மாட்டிட்டு டைட் பண்ணுவாங்க.
சீ, என்ன என்ன கேக்குற? சொல்லாத.
அப்படி பண்ணுறதை விட நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் வேணுன்ற அளவுக்கு டைட்டு, கொஞ்சம் வேணுன்ற அளவுக்கு வச்சுக்கோங்க. வேணுன்ற அளவுக்கு வச்சுட்டு இதை வந்து இந்த இடம் ஃபஸ்ட்டு மாட்டிடுங்க. இந்த இடத்த மாட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஒரு பாக்ஸ் எப்படி நம்ம மூடுவோம் அந்த மாதிரி இதை மூடணும்.
தூரமா வந்துச்சு. ஏய், சுத்தாத.
அப்போ இது ரொம்ப ஈஸியாக போயிடுது அப்படின்னா பண்ண, அப்போ இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும்னு அர்த்தம். ஈஸியாக போகக்கூடாது, அப்போ உனக்கு துணி லூஸாக இருக்கும். புரியுதம்மா நான் சொல்கிறது? அப்போ இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லை.
இங்க வந்து நின்றா தெரியும்.
இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிட்டு திருப்பி அதே மாதிரி இப்படி இழுத்து இப்படி உட்கார வைக்கணும். இப்படி இழுத்து உட்கார வைக்கணும்.
New student, new student.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல இப்படி டைட் பண்ணணும்.
ஏய்,
அதுவும் இப்படிலாம் இடிச்சு இழுக்கக்கூடாது, இப்படி இப்படி வச்சு இழுத்தாதான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ மேக்ஸிமம் வந்து நம்ம இந்த துணியில் போடுறோம், இந்த துணியில் போடுறதுனால இது வந்து நம்ம எப்படி இழுத்தாலும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது எல்லாமே ப்ளவுஸ். ப்ளவுஸுன்னு ஒன்று வரும்போது நம்ம அந்த மாதிரிலாம் பார்த்து தான் பொறுமையாக பண்ணணும். இப்போ நம்ம ப்ளவுஸாக இருந்தால் நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். கஸ்டமர் தான் இருந்தால் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அதனால் நம்ம உஷாராக இப்போத்துலேருந்தே அதை ட்ரைனிங் எடுத்துக்கணும். நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு நம்ம டைட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. நீங்கள் ஊசி கட் ஆயிடுச்சாமா, அப்போ நீ கட் பண்ணிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நாட் போட்டு இங்கே போடு. இந்த இந்த இது வரும், தட்டினா சவுண்டு கேட்கும். உன்னோட கிளாத் எடுத்துக்கோ. இவங்க தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸு. இந்த நாலு பேர். அன்றைக்கி ஒரு ஒரு பர்சன் வந்து வரல, அவங்க வந்து நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க மறுநாள். ஸோ அது அவங்கள நான் எடுக்கவே இல்லை, வீடியோ மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் போகும்போது இந்த ஃபைவ் மெம்பர்ஸும் சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை பண்ணுறேன், சரிங்களா?
அப்படியே கிட்ட வந்து இதெல்லாம் அம்மா உங்க அம்மா போட்டிருக்காங்களா அந்த செயின்லாம் காட்டு. உங்க அம்மா வெற்றிகரமா போட்டாங்க பாரு.
மேம் எப்படி பிடிச்சா போங்க.
ஆமா, ரெண்டுத்தையும் நாட் போட்டு ஆ ஆ கரெக்ட். பிடிச்சிட்டு கீழே இருந்து அப்படி இழுத்துக்கோங்க. ஊசி எங்க புடவையில எங்கேயாவது மாட்டிக்க போகுது, குத்திக்கும். அந்த ஊசி குத்திக்கிச்சுன்னா நார்மல் ஊசி மாதிரி வெளில வராது, சதையை பிச்சு எடுத்துட்டு தான் வெளில வரும். ஏன்னா அது கொக்கியாட்டம் இருக்குல்ல அந்த நீடிலு.
அதே மாதிரி இழுக்கும் போது கூட இந்த முனையில பிடிச்சி இழுக்காதீங்க எப்பயுமே.
நான் நெட்டு தானே
இது போல்டு இருக்குல்ல இந்த இடம், எங்க பாருப்பா, இந்த முனையில பிடிச்சி இழுக்காதீங்க. போல்டு இருக்கிற இடம்ல கிழிஞ்சிரும் கிளாத்து டக்குன்னு.
இல்லை, நல்லா கவர் ஆகும் முன்னாடியா என்ன என்ன மொத்தமாக கவர் ஆகுது.
இந்த இடத்துலயும் இழுங்க. போய் பஸ் ஏறணுமா?
யாரு?
நகிரிக்கு எங்க பஸ் ஏறணும்?
இங்கே ஏறிடலாம், இங்கே ஏறிடலாம்.
ஓ, இங்கே ஏறிடலாம். ஓ, இவ இவ கூடயே போயிடுவீங்கன்னு பார்த்தா பாவம் அவளுக்கு வழி தெரியாது.
இல்ல இல்ல போவேன். இல்ல, நான் போகும்போது எடுத்துன்னு போய் கமலா தேட்டர் கிட்ட விட்டுறேன்.
உனக்கு மட்டும் அங்க. ஓ, டபுள்ஸ் அடிப்பியா? ட்ரிபிள்ஸ் இவங்க வேற இருக்க, அதான் கேக்குறேன், இவங்க வேற இருக்க, எப்படி உட்கார வைப்ப?
இத்தனை பேர் இல்ல, இப்போ போய் வீட்ல விட்டு வரதுக்கா?
ஆ சரி, அப்பனா போ சொல்ல. அப்ப அவ கூட போய் இறங்கிக்கோடா. பெஸ்ட் அது.
எந்த ஊர் அவங்க?
கேஜி கண்டிகையாப்பா.
கேஜி கண்டிகையா?
ஆ
அது இந்த சைடு போனாவே பஸ் ஏறிடலாமே.
அதுதான், அதான் அங்கதான் போறாங்க. இந்த சைடுனா எங்க சொல்ற?
அந்த ட்ரைனிங் தெருவில் இருப்பாங்க அந்த முனையில இந்த சைடு தானே கேஜி கண்டிக்கு பஸ் போகுது.
ஒருத்தர் நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன் சீக்கிரமாக இவங்களுக்கு செயின் வந்துடணும். ஏன்னா ஒரு சில பேருக்கு செயின் ஸ்டிச் வந்து சீக்கிரம் வந்துடும், ஒரு சில பேருக்கு செயின் ஸ்டிச் வந்து லேட்டாக வரும். ஸோ அது ரொம்ப கவலைப்பட்டேன். இந்த முருகர்கிட்ட நல்லா வேண்டிட்டேன், நாலு பேருக்கும் செயின் ஸ்டிச் நல்லா வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபஸ்ட் டே. அதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் வரல, அவங்க வந்து மறுநாள்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லல, அவங்களுக்கு மட்டும்தான் வரல. மற்ற நாலு பேருக்குமே சூப்பராக செயின் ஸ்டிச் வந்துச்சு. அதில் ஸ்வர்ணான்ற பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டிச்சஸ் கிட்ட முடிச்சிட்டா. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு டூ டேஸில். ஸோ அந்த மாதிரி வந்து யாராவது ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போட்டுருவாங்க, சில பேருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேலேருந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாருமே கூட போட்டாங்க. நான் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு fifteen day fifteen stitches twenty stitches கிட்ட போயிட்டாங்க. ஸோ நான் வெனஸ்டே கிளாஸ் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ரிட்டன் வந்துட்டேன் சென்னைக்கு. சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்பி நைட் லெவன் ஓ கிளாக் தான் வீட்டுக்கு வந்தேன். ஸோ அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கே வந்து நீங்கள் ஹோம்ஒர்க் கொடுங்கக்கா, நான் வந்து போட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம், நீங்கள் வந்து நாங்கள் முடித்த பிறகு சொல்கிறோம், அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எல்லாருமே பக்காவாக வந்து ஸ்டிச்சஸ் எல்லாமே போட்டுட்டாங்க. ஸோ எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா டூ டேஸ்லலாம் வந்து நிறைய பேருக்கு வந்து வரவே வராது. இங்கே வந்த கிளாஸ்க்கு வர்றவங்க கூட நிறைய பேர் வந்து ஒன் வீக்காவது ஆகும், இல்லை த்ரீ டேஸ் ஆகும். யாரோ ஒரு சில பேருக்கு தான் வந்து டூ டேஸ்லேயே வந்து செயின் போட்டு சில்க் த்ரெட்லேயும் செயின் வந்து நாட்டும் வந்து ஸ்டிச்சஸும் வந்து இருபது ஸ்டிச்சஸ் கிட்ட கற்றுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் காரணம், அவங்களோட க்ரியேட்டிவிட்டி, அவங்களோட ரொம்ப க்ரியேட்டிவிட்டின்னு இன்ட்ரெஸ்ட்டும் காரணம். ஸோ
ஹாய், என் பேர் ஸ்வர்ணா. நான் கேஜி கண்டிகையிலேருந்து வரேன். இது எங்களது திருத்தணியிலேருந்து கிளாஸ் சொல்லித் தராங்க பவானி.
என் பேர் கவிதா. நான் நகிரிலேருந்து வரேன். திருத்தணியில் ஆரி ஒர்க் சொல்லித் தராங்க.
மகாலட்சுமி, நான் நகிரிலேருந்து வரேன். இங்கே வந்து திருத்தணியில் வந்து ஆரி ஒர்க் கற்றுத்தராங்க.
ஸோ எல்லோரும் அவங்கவுங்க பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வர்ணலக்ஷ்மி, ஒரு ஸ்டூடெண்ட் பேர் கவிதா, ஒரு ஸ்டூடெண்ட் பேர் மகாலட்சுமி, ஒரு ஸ்டூடெண்ட் பேர் மாலதி. ஸோ அந்த மாலதின்ற ஸ்டூடெண்ட்ஸோட பாப்பா தான், பையன்தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். ரொம்ப வந்து போர் அடிக்குது போர் அடிக்குதுன்னமோ அவங்க அம்மா வந்து வீடு பக்கத்தில் தான். ஸோ அவங்க வந்து thiruthani அவங்க மட்டும். அதனால் வந்து பைக் எடுத்துகிட்டு குழந்தைங்கள விடுறதுக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது அவங்க இல்லை. ஸோ பக்கத்தில் ஒரு பிங்க் கலர் சுடிதார் போட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க தான். ஸோ அவங்க கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. அவங்களோட போர்டிங் இருக்குது பாருங்கள். ஸோ அதுதான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து திருத்தணியில் கிளாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். And basic and advance third level மூணு லெவல் நம்ம சொல்லித்தரோம். அண்ட் வித் சர்டிஃபிகேட் கோர்ஸ். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் வாங்கி தரோம். ஸோ ப இப்போ வந்து சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு லெவல் வந்து எடுக்கிறோம். அண்டு மூணு லெவலுக்கு வித் ப்ராஜெக்ட்டு அண்டு மூணு bridal blouse life time course சொல்லித்தரோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக சொல்லித்தரோம். அண்டு ப்ளவுஸ் சொல்லி கொடுத்துருவோம் கட்டாயமாக. ஸோ திருத்தணியில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து இது. நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நான் சொல்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். வீடியோ வந்து இனிமேல் தொடர்ந்து வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் டூ வீக்ஸ் கழித்து திருப்பி நான் வந்து thiruthani போவேன். ஸோ அவங்களுக்கு அடுத்த ஸ்டிச்சஸ் எடுத்துகிட்டு அண்டு ப்ளவுஸும் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதனால் அண்டு அது வந்து ஒரு டூ வீக்ஸ் கழித்து வரேன்னு சொல்லியிருக்கேன். அது வரைக்கும் வாட்ஸ்அப் வீடியோலேயும் அண்டு ஜூம் லிங்க்லேயும் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்து நான் பார்க்குறேன், நீங்கள் போட்டு எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ப்ராக்டிஸ் வந்து பண்ண சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு எல்லாமே வந்து எல்லாருமே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஸ்டிச்சஸ் கிட்டே போயிட்டாங்க. ஸோ எல்லோரையும் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம ஒரு அழகான ப்ளவுஸோடு சந்திக்கலாம். பாய் பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.